அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. லாஸ்ட் வீடியோவில் தன்வீன் அப்புறம் நூனே சாக்கினின் முக்கிய சட்டங்களான 4 சட்டங்கள். அதில் முதல் சட்டமான இஸ்ஹார், இழ்ஹார் கிடையாது, இஸ்ஹார் நேற்று நம்ம பார்த்தோம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா வீடியோ பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது முக்கிய சட்டமான இஹ்ஃபா. இஹ்ஃபா கிடையாது, இஹ்ஃபான்னு போட்டிருக்காங்க. இஹ்ஃபா கிடையாது, இஹ்ஃபா. உங்களுக்கு விளங்கணும் அப்படின்றதுக்காக இங்கிலீஷ்லையும் எழுதி வச்சுருக்கேன், அரபுலையும் எழுதி வச்சுருக்கேன். அரபுல இது வந்து ஹம்சா ஹ ஃப அலீஃப் ஹம்சா, இஹ்ஃபா அப்படி தான் எழுதப்பட்டிருக்கும். இஹ்ஃபா. ஹாவை நம்ம என்ன ஓதுறோம்? அஹ இஹ்ன்னு ஓத மாட்டோம் இல்லையா, இஹ்ன்னு தான் ஓதுறோம். அதனால இஹ்ஃபா, இஹ்ஃபான்னு தான் நம்ம வந்து சொல்லணும். தன்வீன் அப்புறம் நூனை சாக்கினின் இரண்டாவது சட்டம் இஹ்ஃபா. தன்வீன் அப்புறம் நூனை சாக்கினின் இரண்டாவது சட்டமான இஹ்ஃபா வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா, நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின் இஹ்ஃபா உடைய எழுத்துக்களில், அதாவது 15 எழுத்துக்கள் இக்ஃபாவுக்கு, இஸ்ஹாருக்கு எவ்வளோ சொன்னோம்? 6 எழுத்துக்கள். 6 எழுத்துக்கள். 28 - 6 போச்சுன்னா எவ்வளோ? இன்னும் யாரும் கமெண்ட் பண்ணல. நான் வீடியோவை எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 22. அந்த 22ல் இப்போ நாம் இஹ்ஃபா படிச்சிட்ருக்கோம். 22. இங்கே கொடுத்துருக்கிற எழுத்துக்கள் 15. இது வந்து கண்டிப்பாக மரணம் பண்ணணும். மரணம் பண்ணி நினைவில் வச்சாதான் குர்ஆன் ஓதும்போது ஈஸியாக இருக்கும். இந்த 15 வந்து நம்ம இஹ்ஃபாக்கு எடுக்க போகிறோம். அது என்னென்னா தா, சா, ஜீம், தால், வால், ஜா, சீன், ஷீன், சாத், தாத், தா, வா, ஃப, கஃப், காஃப். இந்த 15 எழுத்துக்களில் ஹுருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்துக்கள் 5 கொடுக்கப்பட்டிருக்கு. ஒயினும் ஹாவும் இது ரெண்டும் ஹுருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்துக்கள் தான். ஆனால் இஸ்ஹாரின் எழுத்துக்கள் இஸ்ஹாரில் போயிருச்சு, அதனால நாம் அதை கணக்கில் எடுக்க வேண்டாம். இஹ்ஃபால என்னென்ன எழுத்துக்கள் வந்திருக்கு? ஹுருஃபே முஸ்தாலியா ஃபா, தா, தா, வா, காஃப், க, அந்த காஃப். இந்த 5 எழுத்துக்களும் ஹுருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்துக்கள். காரிக்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸில் ஒரு டிப் என்னன்னா, இந்த இஹ்ஃபாக்கு நம்ம குன்னா பண்ணும்போது நார்மலாக குன்னா பண்ணுறதை விட இந்த ஹுருஃபே முஸ்தாலியாக்கு கொஞ்சம் வந்து இன்னும் ப்ரெஷர் கொடுக்கலாம். அதாவது நார்மலாக 2 to 3 seconds நம்ம குன்னா பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஹுருஃபே முஸ்தாலியா எழுத்துக்கள் சா, தா, தா, வா, கஃப் இந்த எழுத்துக்களுக்கு ஒரு 5 செகண்ட் அந்த மாதிரி வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டாக காரிக்களை போலவே ஓதுறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த 15 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வருமானால் நூன் சாக்கினையும் தன்வீனையும் ஒரு அலிஃப் அளவு மூக்கில் மறைத்து ஓத வேண்டும். மூக்கில் மறைத்து ஓதுறது தான் குன்னா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நான் நடத்தும் போது குன்னா அப்படின்ற வார்த்தைக்கு கீழே இஹ்ஃபா படித்தா உங்களுக்கு நல்லா விளங்கும்பா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதற்கான அர்த்தம் இதுதான். மூக்கில் மறைச்சி ஓதுறோம். மூக்கில் எப்படி மறைக்கணும்? நூன் அப்படின்றத ஒரு நிமிஷம் மூக்கில் கை வச்சு எல்லாரும் நூன் சொல்லுங்கள். நூன் சொன்னால் மூக்கில் வைப்ரேஷன் மாதிரி ஆகும். அதை வந்து 2 to 3 seconds hold பண்ணுங்கள். இன் மூக்கில் கை வச்சுட்டே ஹோல்ட் பண்ணி பாருங்கள். மூக்கில் ஒரு மாதிரி வைப்ரேஷன் மாதிரி வரும். இன் அதை தான் வந்து மூக்கில் மறைச்சி ஓதுறது. அதற்கு பேர் தான் வந்து குன்னா. சரிங்களா? அதற்கு பேர் தான் குன்னா. ஒரு அலிஃப் அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம்? மூக்கில் மறைச்சி ஓதணும். நார்மல் இந்த 15 எழுத்துக்களுக்கு அதில் 10 எழுத்துக்கள் உர்ஃபே முஸ்தாலியா கிடையாது, 5 எழுத்துக்கள் தான் உர்ஃபே முஸ்தாலியா. நீங்கள் வித்தியாசம் காட்டணும்னு நினச்சா மட்டும் அதை வந்து இன்னும் ஒரு 2-3 செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணால் போதுமானது. இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே விட்டுடலாம். நான் என்ன சொன்னேன்? தன்வீன் அப்புறம் நூனே சாக்கின். சுகுன் பெற்ற நூனாக இருந்தாலும் சரி தன்வீனாக இருந்தாலும் சரி, அதற்கு அப்புறமா என்ன எழுத்து என்ன ஆல்ஃபபெட் வந்திருக்கோ அதை வைத்து தான் நம்ம வந்து அங்கே சட்டத்தை அமல்படுத்த போகிறோம். இந்த 6 எழுத்துக்கள் தன்வீன் அப்புறம் நூனே சாக்கினுக்கு அப்புறம் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? இஸ்ஹாரா ஓதணும், வெளிப்படுத்தி எந்த சேஞ்சஸும் பண்ணாமல். இந்த 15 எழுத்துக்கள் வந்தால் நாம் நூனை ஒரு நிமிஷம் மூக்கில் நிறுத்தி குன்னா பண்ணி ஓதணும். சட்டம் எப்போ அமல்படுத்தணும்? நூன் இன்னு சவுண்டு, சுக்கூன் பெற்ற நூனாக இருந்தாலும் சரி தன்வீனாக இருந்தாலும் சரி, இன்னு சவுண்டுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த எழுத்துக்களை பார்க்கணும். 28 எழுத்துக்களில் என்ன எழுத்து இடம் பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து சட்டத்தை அமல்படுத்தணும். இஹ்ஃபாவின் எழுத்து 15, அந்த 15ம் கூடிய விரைவில் நீங்கள் வந்து மரணம் செஞ்சுக்கோங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாமா? நம்ம என்ன பண்ண போகிறோம்? தன்வீன் அப்புறம் நூனை சாக்கினுக்கு அப்புறமா இந்த 15 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் நூனை ஒரு நிமிஷம் மூக்கில் ஹோல்ட் பண்ணி இன் அந்த சவுண்டோட ஓதணும். ஓதலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்சா நூன் ஜபர் அன். குறியீடுகள் பெற்ற அலிஃபை ஹம்சான்னு சொல்லணும். அன் த ஜபர் தா. இங்கே இன் நூனே சாக்கின் இன் சவுண்டுக்கு அப்புறம் என்ன வருது? இஹ்ஃபாவின் எழுத்தான தா இடம்பெற்றிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த இன்ன ஒரு அலிஃப்க்கு நிகராக மூக்கில் நிறுத்தி அன் அந்த மாதிரி ஓத போகிறோம். அந்த த. ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு டீச்சர் வந்து டீச் பண்ணுற வீடியோ ஷேர் பண்ணி, இவங்க வந்து அந்த ஓதக்கூடாது, அந்த ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணி அனுப்பி வச்சுருந்தாங்க. இங்கே என்ன எழுதியிருக்கு? மூக்கில் மறைச்சி ஓதணும். அதனால தான் நான் சொன்னேன், மூக்கில் கையை வச்சுட்டு நூன்னு சொல்லுங்கள். அந்த சவுண்டில் ஒரு வைப்ரேஷன் வருதா, அந்த மாதிரி மூக்கில் மறைச்சி ஓதணும். அங் சொல்கிறது பெட்டர். நீங்கள் வந்து இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த எழுத்துக்களை ஞாபகம் வச்சுட்டு நூனே சாக்கினுக்கு அப்புறம் குன்னா செய்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கணும் இல்லையா? அதனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து அன் அப்படின்னு ஓதிருந்தாலும் போக போக நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் முதல்ல என்ன ஃபாலோ பண்ணுவேனோ அதுதான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு இருந்தால் முதல்லேருந்தே நீங்கள் வந்து அங் தண்ணி ஓதி பழகுங்க. மீம் நூன் பேஷ் முன், வால் ஜேரி முன்சி. இங்கே என்ன இருக்குது? நூனே சாக்கின் சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறமா இஹ்ஃபாவின் எழுத்து வால் இருக்குது. அதனால என்ன பண்ணணும்? முன்ரி மூதி மூதி ரா பேஷ் ரு மூதி ரு மூதி ரு அந்த மாதிரி ஓதணும். அந்த மூதிரு அந்த மூதிரு அந்த மாதிரி ஓதணும். இந்த குன்னாக்களில் இரு வகையான குன்னா இருக்குப்பா. லைட் குன்னா, ஹெவி குன்னா. கொஞ்சம் குன்னா, அப்புறமா கொஞ்சம் அழுத்தி கொடுக்குற குன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வந்து காரிக்களை போல் கரெக்டாக வித்தியாசம் காட்டணும் அப்படின்னா வந்து நார்மலாக இருக்கிற இந்த 10 எழுத்துக்களை நீங்கள் வந்து லைட் குன்னாவும், ஹுர்ஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்துக்கள் என்னென்ன 7 சொல்லியிருப்போம். அதில் வந்து சோபா தோவா கைன் ஹ மேலே போயிடுச்சு, கஃப் இடம் பெற்றிருக்கு. கைன் ஹ இந்த இரண்டும் வந்து இஸ்ஹாருக்கு வந்துருச்சு, மீதி கஃப் இங்கே இடம் பெற்றிருக்கு. இந்த 5 எழுத்துக்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வேரி பண்ணி கொஞ்சம் 2 செகண்ட்க்கு எக்ஸ்ட்ரா நார்மலாக இங்கே வந்து அங் அப்படின்னு சொன்னதை இன்கேஸ் இது வந்து துவாத் ஏதாவது வந்தால் பின்னாடி நான் வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணி காட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு வித்தியாசம் புரியும். லைட் குன்னா, ஹெவி குன்னா. இது வந்து கம்பல்சரி நான் வந்து காரிக்களை போல தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. மீம் நூன் ஜபர் மன், ச ஜபர் ச மன் ச. இங்கே என்ன இருக்குது? நுனை சாக்கினுக்கு அப்புறம் இஹ்ஃபாவின் எழுத்து ச, அதனால் மங் ச. காஃப் பேஷ் கு ச கு ச கு. லாம் தா ஜபலத் சகுலத் சகுலத். இந்த எழுத்து சா தால் எல்லாம் இஹ்ஃபாவுக்கு வந்திருக்கு தானே தவிர இந்த எழுத்துக்களை நாம் வந்து அங்கே ஓதும்போது அழுத்தி ஓதணும்லாம் கிடையாது. ச வை எப்போ நாக்கு வெளியே நீட்டி ச, தாலும் எப்போ நாக்கு வெளியே நீட்டி தால், அதே மாதிரி தான் வந்து ஓதுறோம். சரிங்களா? அதோட இயற்கையாக அதுக்கு இருக்கிற பிறப்பிடம் அதெல்லாம் நம்ம மாற்றக்கூடாது. இஹ்ஃபாவுடைய சட்டத்தை அமல் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? ஓதலாமா? மங் சகுலத் மங் சகுலத்.
க கு அந்த சவுண்ட் வரும்னு சொல்லியிருந்தோமா? மா சகுலத் ஒரு ஃபேமஸ் தாலியா வல்லினமான க, அது சகுலத் அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஃப ஜப ஃப, ஹம்சா நூன் ஜப அன், ஃப அன் குறியீடுகள் பெற்ற அலிஃப ஹம்சான்னு சொல்லணும். ஜீம் யா ஜப ஜை, நூனே சாக்கினுக்கு அப்புறம் இஹ்ஃபாவின் எழுத்து ஜீம் இடம் பெற்றிருக்கு. அதனால இஹ்ஃபாவுடைய சட்டத்தை அமல் பண்ணி நூனோட சவுண்டை ஒரு நிமிஷம் மூக்கில் மறைச்சி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஓத போகிறோம். ஃப ஜை, ஃப ஜை. நூன் கடா ஜபர் நா, கடா ஜபர் அலிஃபே மத்தாக்கு நிகரானது ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஃப ஜைனா, ஃப ஜைனா. ஹாமீம் பேஷ் ஹும், ஃபஅன்ஜைனாஹும், ஃபஅன்ஜைனாஹும் அந்த மாதிரி. மீம் நூன் ஜபர் மன், தால் ஜபர் த. நூனே சாக்கினுக்கு அப்புறம் சுக்குன் பெற்ற இன் சவுண்டுக்கு அப்புறம் இஹ்ஃபாவின் எழுத்து தால் வந்திருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இஹ்ஃபாவின் சட்டத்தை அமல்படுத்தி ஒரு நிமிஷம் நூனை முக்கில் மறைச்சி மந்த ஹ ஜப ஹ ஹுர்ஃபே முஸ்தாலியா வல்லினமா ஓதணும். த ஹ லாம் ஜப ல தஹல, ஹ உல்டா பேஷ் ஹூ, தஹலஹு. கொஞ்சம் கடமை அடித்தொண்டை ஹ உல்டா பேஷ் வாவே மத்தாக்கு நிகரானது ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டியும் ஓதணும். மன் தஹலஹு, மன் தஹலஹு அந்த மாதிரி ஓதணும். வாவ் ஜப வ, ஹம்சா நூன் ஜபர் அன், வ அன் குறியீடுகள் பெற்ற அலிஃப ஹம்சான்னு சொல்லணும். வ அன் லால் ரா வேர் வேர் வ அன் வேர். இங்கே என்ன பண்ணணும், சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் ஜால் இஹ்ஃபாவின் எழுத்து இடம் பெற்றிருக்கறதுனால இஹ்ஃபாவுடைய சட்டத்தை அமல் பண்ணி நூனோட சவுண்டை ஒரு நிமிஷம் மூக்கில் மறைச்சி வ அன்திர், வ அன்திர் அந்த மாதிரி ஓதணும். ஹாமீம் பேஷ் ஹும், வ அன்திர்ஹும், வ அன்திர்ஹும் அந்த மாதிரி ஓதணும். ஹம்சா நூன் ஜபர் அன் குறியீடுகள் பெற்ற அலிஃப ஹம்சான்னு சொல்லணும். ஜலாம் ஜபர் ஜல், அன்சல். நூனே சாக்கின் சுக்குன் பெற்ற நூன் இன் சவுண்டு பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சட்டத்தை அமல்படுத்த போகிறோம். சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் இங்கே இஹ்ஃபாவின் எழுத்தான ஜா இடம் பெற்றிருக்கு. அதனால ஒரு நிமிஷம் நூனோட சவுண்டை மூக்கில் மறைச்சி நம்ம வந்து ஓத போகிறோம். ஆசல், ஆசல், ஆசல். நூன் அலிஃப் ஜபர் நா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஆசல்னா, அன்சல்னா அந்த மாதிரி. ஐன் நூன் ஜபர் அன், சீன் ஜபர் ச, அன் ச. சுக்குன் பெற்ற நூன் இன் சவுண்டுக்கு அப்புறம் இஹ்ஃபாவின் எழுத்து சீன் இடம் பெற்றிருக்கு. நூனுக்கு அப்புறம் இருக்கிற எழுத்தை தான் பார்க்கணும், முன்னாடி இருக்கிற எழுத்தை பார்க்கக்கூடாது. சீன் இடம் பெற்றிருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணோம்? நூனுக்கு அப்புறம் இஹ்ஃபாவின் சட்டத்தை அமல் செஞ்சு ஒரு நிமிஷம் மூக்கில் மறைச்சி ஆ ச ஆ ச அந்த மாதிரி ஓதும். பா யா ஜே பி, யா ஜேர் யா ஏ தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஆ ச பி, ஆ ச பி, லாம் ஜேலி, ஆ சபீலி, ஆ சபீலி. ஹ ஹடி ஜே he, ஹ கொஞ்சம் கனமாக, ஹடிஜேர் யாயே மத்தாக்கு நிகரானது, அதனால ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஆ சபீலிஹி, ஆ சபீலிஹி அந்த மாதிரி. மீம் நூன் ஜேர் மின், ஷீன் யா ஜபர் ஷை. நூனே சாக்கின் தன்வின் எதுவாக வேணா இருக்கலாம். இன் சவுண்டுக்கு அப்புறம் 28 எழுத்துக்களில் என்ன எழுத்து, என்ன ஆல்ஃபபெட் வருதோ அதை வச்சு தான் நம்ம வந்து சட்டங்களை அமல்படுத்த போகிறோம். இங்கே இஹ்ஃபாவின் எழுத்தான ஷீன் இடம் பெற்றிருக்கிறதால இஹ்ஃபா செய்யணும். என்ன பண்ணணும்? மூக்கில் அந்த நூனோட சவுண்டை ஒரு நிமிஷம் மறைச்சி ஓதணும். மியூ ஷை அந்த மாதிரி. ஹம்சா தோ ஜேர் இன், மியூ ஷை இன், மியூ ஷை இன் அந்த மாதிரி. தானூன் பேஷ் துன், சாத் ஜப ஸ்வா, துன் சா. நூன் இன், நூனே சாக்கின் தன்மீன் எதுவாக வேணா இருக்கலாம். அந்த இன் சவுண்டுக்கு அப்புறம் 28 எழுத்துக்கள் என்ன எழுத்து இடம்பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி சட்டத்தை அமல்படுத்தணும். இங்கே சாத் இஹ்ஃபாவின் எழுத்து இடம்பெற்றிருக்கு, அதனால இஹ்ஃபா செஞ்சு மூக்கில் மறைச்சி ஓதணும். நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம் லைட்டு குன்னா ஹெவி குன்னா. இங்கே வந்து ஹுருஃபே முஸ்தாடியா வல்லினமான எழுத்து இருக்கிறதால நம்ம என்ன பண்ணணும்? குன்னாவையும் கொஞ்சம் நம்ம வந்து ஹெவி ஆக்கலாம். தூ ஸ்வா தூ ஸ்வா. 10 எழுத்துக்கள் நார்மலாகும். அந்த 5 எழுத்துக்கள் வல்லினமாக இருக்கிறதால அதை வல்லினமாக கொஞ்சம் ஹெவியாக நம்ம வந்து பண்ணலாம். மியூ ஷை இன், மியூ ஷை இன் அந்த மாதிரி நம்ம சொன்னோம். இங்கே வந்து கொஞ்சம் ஹெவின்றதால தூ சா தூ சா அந்த மாதிரி பண்ணலாம். ரா வா பேஷ் ரூ, வாவ் பேஷ் வாவே மாதிரி தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். தூ சாரு தூ துன்சரு, நூன் ஜபர்னா, துன்சரூன, துன்சரூன, அந்த மாதிரி. ஐன் நூன் ஜபர் அன், ضاد யா ஜபர் தை. லாது கிடையாது, மக்கா இமாம் ஓதுற மாதிரி நாமளும் ஓதணும். தாத் தை. நூனே சாக்கின் தன்வின் இன் சவுண்டுக்கு அப்புறம் 28 எழுத்துக்கள் என்ன எழுத்து இடம்பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை அமல்படுத்தணும். இங்கே இஹ்ஃபாவின் எழுத்தான தாத் வந்திருக்கு. லைட் குன்னா ஹெவி குன்னால இது உருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்துன்றதால ஹெவி குன்னாவை அப்ளை பண்ணி பை பை. யாக்கு ஜேரில் ஜபர் தான் இருக்குது, இதை நீட்ட தேவையில்லை. ஃபா ஜே ஃபி, அங் பை ஃபி, அங் பை ஃபி, அந்த மாதிரி நம்ம வந்து ஓதணும். ப அந்த சவுண்டோட. மீம் நூன் ஜேர் மின், தோயா ஜேர் தீ, யா ஜேர் யாயம் வந்தால் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். தன்வீன் அப்புறம் நூனே சாக்கினுக்கு அப்புறமா இன்ன சவுண்டுக்கு அப்புறமா 28 எழுத்துக்களில் என்ன எழுத்து இடம்பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை அமல்படுத்த போகிறோம். இங்கே வந்து எஹ்ஃபாவின் எழுத்தான தோ இடம்பெற்றிருக்கு. இது ஹுர்ஃபே முஸ்தாலியா அப்படின்றதால கொஞ்சம் ஹெவி குன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். மியம் தீ, மியம் தீ, நூன் தோ ஜீனின், மியம் தீனின், மியம் தீனின், அந்த மாதிரி. லாஸ்ட்டாக இஸ்ஹாரில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். இதை வந்து நம்ம இஹ்ஃபா, இஸ்ஹாரில் இஸ்ஹார்னு கேட்டிருப்பேன், இதில் இஹ்ஃபா இல்லையா, அதனால இஹ்ஃபா அப்படின்னு நம்ம வந்து சட்டத்தை அமல்படுத்தி ஓதுறோம். இங்கேயும் எந்த சட்டத்தையும் நம்ம அமல்படுத்தலை அப்படின்னு கேட்டிருந்தேன். இது வரைக்கும் ஆன்சர் வரல. இஹ்ஃபா எடிட் பண்ணும்போதும் எனக்கு வரல. இன்ஷால்லா இக்லாப் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா நம்ம வந்து யார் சரியான ஆன்சர் சொல்லியிருக்காங்களோ, சரியான விடை சொல்லியிருக்காங்களோ அவங்களுடைய கமெண்ட்டை பின்னும் பண்ணுறேன், ப்ளஸ் எடிட் பண்ணும்போது எடிட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்ஷால்லா பார்க்கலாம். இக்லாப் பண்ணுறதுக்குள்ளே, இக்லாபோடைய வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளே யார் வந்து கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா இக்லாபில் வந்து நாமே வந்து இன்ஷால்லா ரிவீல் பண்ணிடலாம். யா நூன் ஜபர் யன், வா பேர் து, யன்து, யன்து. நூனே சாக்கின் தன்வின்க்கு அப்புறம் என்ன எழுத்து வந்திருக்கும் 28 எழுத்துக்கள்ல, அதை வைத்து தான் நம்ம வந்து சட்டத்தை அமல்படுத்தணும். இங்கே எஹ்ஃபாவின் எழுத்தான வா, துவாக்கு அப்புறம் இருக்கிற வா இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்தும் கூட, அதனால் ஹெவி குன்னா நம்ம அப்ளை பண்ணி யங்வு யன்து. ரா வாவ் பேஷ் ரூ. வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். யன்துரு, யன்துரு. நூன் ஜபர்னா யன்துரூன, யன்துரூன அந்த மாதிரி ஓதணும். ஹாலி ஜபர் ஹா, அலி ஜபர் அலிஃபே மத்தா ஹுர்ஃபே முஸ்தாலியா வல்லினமாக எழுத்து வல்லினமாக ஓதணும். ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹா லாம் ஜேலி ஹாலி, தால் தோ ஜபர்தன் ஹாலிதன், ஹாலிதன். ஃபயா ஜே ஃபீ, யா ஜேன் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். ஹாலிதன் ஃபீ. தன்வின் நூனே சாக்கின்க்கு அப்புறம் இன் சவுண்டுக்கு அப்புறம் 28 எழுத்துக்கள் என்ன எழுத்து இடம்பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை அமல்படுத்தணும். இங்கே இஹ்ஃபாவுடைய எழுத்து ஃப இடம்பெற்றிருக்கு, அதனால் குன்னா செஞ்சு நம்ம வந்து ஓதணும். ஹாலிதம் ஃபீ, ஹாலிதம் ஃபீ. ஹாலி ஜபர் ஹா, கொஞ்சம் கடமா அடித்தொண்டை ஹா, அலீஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹாலிதம் ஃபீஹா, ஹாலிதம் ஃபீஹா அந்த மாதிரி. லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹா ஜே he, law he, யா ஜப யா, லாஹியா, லாஹியா. தாதோ ஜபத்தன், லாஹியத்தன், லாஹியத்தன் அந்த மாதிரி. க க அந்த சவுண்டோட காஃப் பேஷ் கு, லாஹியத்தன் கு. தன்வின் இல்லை நூனே சாக்கின்க்கு அப்புறமா 28 எழுத்துக்கள் என்ன எழுத்து இடம் பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நாம் வந்து என்ன பண்ணணும், சட்டத்தை அமல்படுத்தணும். இங்கே இஹ்ஃபாவின் எழுத்து ஹ இடம்பெற்றிருக்கு. அதுவும் இல்லாமல் இது ஹுர்ஃபே முஸ்தாலியா வேற இல்லையா, இஹ்ஃபா அமல்படுத்தி குன்னா பண்ணணும். ஹுர்ஃபே முஸ்தாலியான்றதால கொஞ்சம் கனமாக ஹெவியாக குன்னா பண்ணணும். லாஹியத்தம் கு, லாஹியத்தம் கு, லாஹியத்தம் கு. லாம் வாவ் பேஷ் லூ, குலு. வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். குலு, குலூ, பா பேஷ் பு, குலூபு, குலூபு. ஹாமீம் பேஷ் ஹும், கொஞ்சம் கவனமாக அடித்துண்டை ஹ ஹும், குலூபுஹும், குலூபுஹும். அந்த மாதிரி ஃபுல்லாக ஓதலாமா? லாஹியத்தம் குலூபுஹும், லாஹியத்தம் குலூபுஹும். அந்த மாதிரி. காஃப் ஜே கி, ரா அலிஃப் ஜபர் ரா, கி ரா, அலிஃப் ஜபர் அலிஃப் மத்தா ஒரு அலிஃப் நிகரா நீட்டி ஓதணும். கி ரா. மீம் தோ ஜபமன், கிராமன், கிராமன். காஃப் அலிஃப் ஜபர் கா, கிராமன் கா, கிராமன் கா. தன்வீன் அப்புறம் நூனை சாக்கின்க்கு அப்புறம் என்ன எழுத்து இடம்பெற்றிருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சட்டத்தை அமல்படுத்தணும். இங்கே இஹ்ஃபாவின் எழுத்து ஹ வந்திருக்கிறதால இஹ்ஃபா செஞ்சு மூக்கில் அந்த நூனோட ஓசையை மறைச்சி ஒரு நிமிஷத்துக்கு மூக்கில் அந்த நூனோட சத்தத்தை மறைச்சி ஓதணும். கிராமம் கா, கிராமம் கா. இங்கே அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா கொடுத்துருக்காங்க. ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டியும் நம்ம வந்து ஓதணும். கிராமம் கா. தா ஜேத்தி காத்தி, பா யா ஜே பி, யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். காத்திபி. நூன் ஜபர்னா, காத்திபீன, காத்திபீன. கிராமன் காத்திபீன, கிராமன் காத்திபீன. அந்த மாதிரி ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இஹ்ஃபாவின் சட்டம் வந்து முடியுதுப்பா. சும்மா எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ குர்ஆனில் இருக்குது சட்டங்கள் அப்படின்றதுக்காக ஒரு 4-5 எழுத்துக்கள், மேக்ஸிமம் போனால் 10-15 எழுத்துக்கள் எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த எழுத்துக்கள் வந்தால் இப்படி ஓதணும் அப்படின்றதுக்காக. மீதியெல்லாம் நாமளே கண்டுபிடிச்சி நாமளே ஐடென்டிஃபை பண்ணி நாமளே ஓதிக்க வேண்டியது தான். சரிங்களா? இஹ்ஃபா இன்றைக்கி நம்ம படித்ததை குர்ஆனில் வரும்போது குர்ஆனில் நீங்கள் வந்து அங்கேயும் வந்து அமல்படுத்தி பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு வந்து இன்னும் மிக தெளிவாக புரியும். இது என்ன அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கொஷினுக்கான ஆன்சர் இன்ஷால்லா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தன்வீன் அப்புறம் நூனே சாக்கினின் மூன்றாவது பெரிய சட்டமான இக்லாப். இக்லாப், இக்லாப் ஏன் அப்படி சொல்கிறோன்னா அதற்கான விளக்கமும் அடுத்த வீடியோவில் வரும் இன்ஷால்லா, காத்திருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.